ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி இன்னையோட 111 டேஸ் கம்ப்ளீட் ஆயிடுச்சுங்க. அது மாதிரி கிளாட், மகிழ்ச்சி. ஸோ என்னோட சேனலை உன்னை பற்றி யோசி, Think about yourself. உங்களுக்கு தெரியும் எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும். This is my mom Padmavathi. இவங்க நினச்சா ஸ்டார்ட் பண்ணுறேன். ஸோ இன்றைக்கி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு டாபிக்ங்க, இம்பார்ட்டண்டான ஒரு பதிவு, change, மாற்றம். ஸோ ஒரு மனிதர்களுக்கு மாற்றம்ன்றது அது உண்மையாக உறுதின்னு சொல்லலாம். அதுதான் வந்து தீர்வு, சொல்யூஷன் கூட சொல்லலாம். ஸோ மாற்றம் இல்லாத ஒரு மனிதரே கிடையாதுங்க. இன்றைக்கி இப்படி இருக்கவங்க நாளைக்கு டாப்பில் போயிடுவாங்க, நாளைக்கு டாப்பில் இருக்கவங்க இன்னைக்கு கீழே இருப்பாங்க. ஸோ எதுவுமே வந்து change, மாற்றம் இல்லாத ஒரு மனிதன் கிடையவே கிடையாது. இவ்வுலகில் நிரந்தரம் இல்லாத இவ்வுலகில் வாழ்ந்து கொண்டிருக்கும் எதுவுமே நிரந்தரம் இல்லை. உங்களுடைய உயிர் அனைத்தும் வந்து பார்த்திங்கன்னா உடல் உறுப்புகள், ஆர்கான்ஸ் அனைத்தும் இவ்வுலகிலேயே எடுக்கப்பட்டது, இவ்வுலகிலேயே கீழே வைத்துவிட்டு உயிர் மட்டும்தான் நம்மளை விட்டு பிரியும். உண்மையா இல்லைங்களா? உலகத்தில் எதையுமே எடுத்துகிட்டு போகாத நிலைமையில் இருக்கும்போது இவ்வளோ எதிர்ப்புகள், போட்டி, பொறாமை எல்லாமே இருக்குது. ஆனால் எதையாச்சும் மக்கள் எடுத்துகிட்டு போகிற மாதிரி, இறக்கும் போது எடுத்துகிட்டு போகிற மாதிரி இருந்தால் கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள் எப்படி வந்து இருக்கும்ன்ட்டு. எதையுமே எடுத்துகிட்டு போக போகிறதில்ல. பர்த் பேபி பிறந்த உடனே நம்ம எப்படி வந்தோமோ அதே மாதிரி இறந்தவுடனே நாம் உடல் உறுப்பை முத கொண்டு இங்கே விட்டு விட்டு உயிர் மட்டும்தான் மேலே போகும். உண்மையாக இல்லைங்களா? ஸோ அப்படி இருக்க காலகட்டத்தில் அப்படி இருக்கும்போதே ஒரு மாற்றத்தை நாம் சந்திச்சுட்டு வரோம். ஸோ எதுவுமே நிரந்தரம் இல்லாத உலகில் வாழ்ந்துட்டுருக்கோம். இருக்கிற வரைக்கும் மாற்றம் ஒன்றே மாறாதுன்னு சொல்கிற மாதிரி மாற்றம் அடிக்கடி வந்து வந்து போகும். நிரந்தரம் இல்லாத உலகில் வாழறோம். அதுக்காக உங்களை நீங்கள் யார்ட்டையும் விட்டு கொடுத்துறாதீங்க. நீங்கள் நீங்களாக இருங்க. ஸோ எல்லாத்துலேயும் சிறந்தது வந்து பார்த்திங்கன்னா சுயமரியாதைன்றது நமக்கு வேணும். கண்டிப்பாக ஒரு நபருக்கு சுயமரியாதை இல்லைன்னு வச்சுக்கோங்க, அந்த இடத்துல நம்ம இருக்கிறதுல அவசியம் இல்லை. ஸோ வேல்யூ தகுதி இருக்கிற இடத்துல தான் நாம் வந்து நிரூபித்து காட்ட முடியும். தகுதியே இல்லாத இடத்துல எப்படி நிரூபித்து காட்டுறது? எதுவாக இருந்தாலும் என்ன பண்ணணும்? மாற்றம் ஒன்று கொண்டு வரணும். மாற்றம் ஒன்றே மாறாது. அதனால தான் மாற்றத்தை கொண்டு வரணும்னு நான் சொல்கிறேன். நிரந்தரம் இல்லாத உலகில் வாழ்ந்து கொண்டிருக்கும் மக்கள் எல்லாருமே இப்படி இருக்கவங்க அப்படி இருப்பான், அப்படி இருக்கவங்க அப்படி இருப்பான், இருக்கிறவங்க காணாமல் கூட போவாங்க. சில பேர் வந்து இப்படி பங்களா, காரு, பங்களா, வசதி வாய்ப்புன்னு வாழ்ந்துகிட்டே போவாங்க. சில பேர் அப்படியே டவுனில் இருப்பாங்க. எதுவுமே நிரந்தரம் இல்லாத உலகத்தில் வாழ்ந்துட்டு இருக்கும்போது நம்ம ஏன் கவலை பண்ணணும்? இந்த கவலை மட்டும் நிரந்தரமாக இருக்குமா? கிடையவே கிடையாது. அதுலேயும் ஒரு மாற்றம் வரும். உங்கள் சுகன்யா. like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற ஒரு video நோட்டிஃபிகேஷன் வரும். உங்கள் சுகன்யா. Bye bye, see you later guys.